அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி 2025. வருகிற 30/3/2025 முதல் சனி பகவான் கும்பத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் இடப்பெயர்ச்சி ஆகி மீனத்தில் மீன ராசியில் பயணிக்கப் போகிறார். இது என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகுது? இந்த வீடியோவில் மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது குடும்பம், வெற்றி அண்டு புகழுக்கு செலவு வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். குடும்பம், வெற்றி அண்டு புகழுக்கு செலவு வரும். இப்போ அந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். குடும்பத்திற்காக, பேரை காப்பாற்றுறதுக்காக செலவு, காரியம் எப்படியாவது நல்லபடியாக முடிச்சு பண்ணணும்னு கூட குறைச்ச செலவு பார்க்காம அறியாமையால் எக்ஸ்ட்ரா செலவாகி கஷ்டப்படுற மாதிரி வரும். அதை புரிஞ்சுக்கணும். அண்டு புகழுக்கு, பெருமை புகழுக்காக அகலக்கால் வைத்து செலவு வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. நான் மொத்தத்தில் இவங்களுக்கு 40% நன்மைகளை தான் இந்த சனி பயிற்சி கொடுக்க போகுது. இது ஆக்சுவலாக 7:30 ஸ்டார்ட் ஆகுது. மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு 7:30யின் விரயச்சனி என்ன செய்யும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது ஜென்ரலாக அந்த சனி பகவான் எந்தெந்த பாவகங்களை பார்க்குறார், அந்த பாவத்தெல்லாம் கெடுப்பார். அதை பற்றி நான் அங்கே சொல்லியிருப்பேன், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சனி பயிற்சி 2025 மற்ற கோள்களையும் இணைத்து அண்டு இந்த சனி பகவான் எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் பயணிக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு 40%ங்கிறது ஜஸ்ட்டு பாஸுக்கு அப்படி கொஞ்சம் கூட, ஏன்னா 35% பாஸ் அப்படின்னாக்கா இது ஜஸ்ட்டு பாஸு தான், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஓவராக விரயமாகும். எப்படியெல்லாம் செலவு பண்ணக்கூடாது, எதெல்லாம் வீண் செலவு வெட்டி செலவுன்னு உங்களுக்கு காட்டுவார் இந்த ஏழரையின் விரயச்சனி. அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதில் குறிப்பாக குடும்பம் ரீதியாக பேரை காப்பாற்றுறதுக்காகன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன மாதிரி உங்களுக்கு பிரச்சனை வரும்னா, குடும்பத்தில் அவர் ஆக்சுவலாக வந்து குருவோட சாரத்தில் இருக்கிறப்ப புகழ் மரியாதைக்காக, தந்தைக்காக அண்டு பூர்வீக சொத்துக்கள் வழியாக இப்படிலாம் ப்ராப்ளம் வரும். ஏன்னா 5 குடைய அந்த சூரியனும் சனி பகவானுடைய சாரத்திலேயே இருக்கார். உங்கள் புத்தியும் அதை போலயே வேலை பார்க்கும், தீவிரமாக வேலை பார்க்கும். ஏன்னா சூரியன்கிறப்ப அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக திமிரா பார்த்துக்கலாம், என்னால் முடியும் அப்படின்னு. அப்புறம் செஞ்ச தவறையே திரும்ப செய்கிற மாதிரி வரும் விரயம். ஏற்கனவே அடிபட்டிருக்கோம், அடிபட்ட கால்லையே அடிபடுதும்பாங்கல்ல. உங்கள் புத்தி அதை மாதிரி தீவிரமாக, ஏற்கனவே தோற்றுருக்கோம், இல்லை விட்டதை பிடிச்சிருவோம் விட்டதை பிடிச்சிருவோன்னு இன்னும் இழக்கிற மாதிரி விரயங்கள் ஆகிற மாதிரி வரும். ஸோ ஏழரையின் விரயச்சனி வீடியோவையும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிரும். கிட்டத்தட்ட 28/4/2025 வரைக்குமே குருவோட சாரத்தில் இருக்கிறப்ப தந்தை மூதாதையர்கள் வழி பூர்வீக சொத்துக்கள் வழியெல்லாம் செலவை கொடுப்பார். அதுலேயும் ஒரு ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு அன்ஈசினஸ், ஒரு தூக்கம் இல்லை, என்னதான் செலவு பண்ணாலும் திருப்தி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அளவோட ரொம்ப அவசியமானதுக்கு செலவு பண்ணித்தான் ஆகணும். ரொம்ப அனாவசியம் அப்படிங்கிறத செய்யவே கூடாது இந்த காலகட்டத்தில். ஒரு ஒரு செலவு பண்ணுறீங்கன்னா இது ரொம்ப அவசியம்தானா அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்த்துட்டு செலவு பண்ணுறது ரொம்ப அவசியம். அடுத்து ஏதோ ஒரு காரியத்தை எடுத்து தெரியாமல் செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா அதை அதோட நிப்பாட்டிடணும். விரயமாகுதா விட்டுறணும். அது எப்படி விடாமுயற்சி தான் வெற்றி தரும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் ஒரு அடி வாங்கின பிறகு திரும்பவும் திரும்ப திரும்ப செஞ்ச தப்பையே செய்யறது, விடாமுயற்சியெல்லாம் இப்போதைக்கு கொஞ்சம் ஒத்தி போட்டுருங்க. 7:30 12ஆம் பாவத்தில் அது that is விரயச்சனியாக வர்றப்ப திரும்ப திரும்ப சறுக்கிக்கிட்டு இருக்கும். ரொம்ப அவசியமானதை இதை பண்ணணும். தடை வருதா பொறுமையாக செய்வோம், தள்ளி போடணும், நிதானமாக செய்வோம். வேற வழி இல்லைங்கிறத செஞ்சு தான் ஆகணும். தள்ளி போட வேண்டிய விஷயங்களை நீங்கள் தள்ளி போடலாம், அது நல்லது. அப்போ தான் உங்களுடைய நிம்மதி சந்தோஷம் கிடையாது. ஏற்கனவே விரயம் பிரச்சனைகள், இப்போ புது பிரச்சனையை வேற உருவாக்குற மாதிரி புதிய முயற்சிகளும் வேண்டாம்.
அப்போ தான் அதுக்காக போய் ஏதாவது முயற்சியை பண்ணிவிட்டு அது வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருப்பீங்க, உழைச்சிட்டு இருப்பீங்க. தேவையில்லாத செலவு, அதன் மூலம் பகை, விரோதம், கடன் இதெல்லாம் வரும்னு சொல்லியிருக்கேன். ஒரு காரியம் செஞ்சுட்டா என்ன பண்ணுறது, பாதி தூரம் போயிட்டோமே, கடனை வாங்கி அது இதையும் பண்ணி ஏதோ பெரட்டி முடிச்சாகணும்ல, அதை சக்ஸஸ் பண்ணி ஆகணும்ல அப்படின்னு ஓட வைக்கும். அது உடம்பையும் படுத்தும், ஏதாவது ஒன்று பண்ணும். சிலருக்கு இப்போ பேடு தசாபுத்தி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப உடம்பை படுத்திடும். ஏன்னா அந்த லக்னாதிபதியெலாம் ரொம்ப வீக்காக இருக்காருன்னா, இல்லாட்டி ஆறாம் இடத்ததிபதியெலாம் நல்லா வலுக்கிறாருன்னா கடனில் மாட்டி விட்டுரும். மீண்டு வர முடியாதபடி கடன். இதுக்கெல்லாம் என்ன தீர்வு, இந்த கடனெல்லாம் எப்படி அடைப்பேன்னு தெரியாத அளவுக்கு கடன் மாட்டுவீங்க. ஸோ இந்த காலகட்டம் விரயங்களை தவிர்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கவனம். இப்போ புகழ் மரியாதைக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாதுங்க. பேரை காப்பாற்றிக்கிட்டா போதும், ஏதோ பண்ணி காப்பாற்றினா போதும், தப்பிச்சா போதும், அப்படிதான் ஓட வேண்டியிருக்கும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் முரண்பாடுகள் வேண்டாம். இல்லாட்டி பொறுப்பை ஓரளவு உங்கள் பார்ட்னர், லைஃப் பார்ட்னரோட ஜாதகம் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு 7.5 7.5 இல்லைன்னாக்கா நீங்கள் கொடுத்துடலாம். இந்த 7.5யை சொல்லி உங்களுக்கு பயமுறுத்துறதுக்காக அல்ல. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரையின் பாதச்சனி சுப செலவுகளாக கொடுக்கும். நல்ல பெரிய வீடு கட்டுவார், பெருசாக கல்யாணம் பண்ணுவார், அப்படி ஒரு ஆடம்பரம், அப்படி கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைக்கு. அண்டு பெரிய படிப்பு, படிப்புக்காக மறைமுகமாக இப்போ தான் ஏதோ பணம் கொடுத்து தானே சீட்டு வாங்குறது அதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி செய்வாங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக. அதெல்லாம் நல்ல தசாபுத்தி இருந்துகிட்ருக்கும். அது வந்து பாசிட்டிவாக நிறைய வருமானம் கொடுக்கும், அதை இப்படி செலவு பண்ண வைக்கும். இப்போ கெட்ட தசாபுத்தி இருக்கிறவங்க தான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மீண்டு வர முடியாத கடன் அதெல்லாம் சொன்னேன், ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பெரிய அதை செய்கிறேன் இதை செய்கிறேங்கிற முயற்சிகள், வேலை தொழில் ரீதியாக ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பண்ணக்கூடிய மாற்றங்கள் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. 28/4/2025க்கு அப்புறம் அவர் தன்னுடைய சுயசாரத்திலேயே பயணிக்க போகிறார். சனி பகவான் இதுவரையிலும் குருவோட ஸ்தானத்தில் இருந்ததால் நான் முன்னாடி சொன்ன பலன்களை சொன்னேன். இப்போ 28/4/2025னா ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் ஒரு 1 மந்த் வரைக்கும் தான் குருவோட சாரம். ஏன்னா பூரட்டாதி 4ஆம் பாதம் வரைக்கும் அதில் தான் பயணிப்பார். அடுத்து உத்திரட்டாதி 1க்கு அவர் மாறுறப்ப சனியோட சுயசாரத்திலேயே அவர் பயணிக்க போகிறாருங்கிறப்ப 10, 11க்கான வேலைகள் அப்போதான் தீவிரமாக புதிய தொழில், புதிய வேலை, மரியாதை, அந்தஸ்து, புகழுக்காக ஓடுறது, ஓவராக ஓடுறது, பெரிய அளவுக்கு பேராசையோடு செயல்படுறது, பெரிய லாபம் கிடைக்கும்னு ஓடுறது, இதெல்லாம் பண்ணுவார். 18/6/2025 வரைக்கும், 26 வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 மாதங்கள் பரபர பரபரன்னு செய்வீங்க. ஆக்சுவலாக உங்கள் லக்னாதிபதிக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது. உங்களுக்கு 7.5 படுத்த தான் செய்யும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி செவ்வாய். அப்படி ஒரு மோடு முட்டியான டென்ஷன் கோள், ஃபயர், அதாவது வெப்பக்கோள். அதே சனி பகவானை எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டான கோள், குளிர்ச்சியான கோள், மந்தன், டல்லு, சோம்பேறித்தனம்பாங்க. அது ஃபயரு, ஊன்னா பட்டுன்னு கோவம் வரும். இவங்களுக்கு மந்தத்தனம். இது என்ன சொன்னாங்க, இவங்களை கண்டபடி திட்டியிருப்பாங்க. இவங்களுக்கு புரியறதே லேட் ஆகும் சனி பகவான் அந்த ஆளுமை உள்ளவங்களுக்கு. ஸோ அப்படி ஆப்போசிட்டான கோள் உங்களுக்கு 12ஆம் இடத்துல வேலை பார்க்குறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவன் உங்களுக்கு பாதகாதிபதினு அந்தஸ்து வேற வாங்குறான். பெரிய பாதகங்களை, பிரச்சனைகளை நீங்கள் அந்த 28/4/2025க்கு அப்புறம் செய்கிற மாதிரி வாய்ப்புகள் வரும். தீவிரவாதி மாதிரி ரொம்ப ஓவராக செய்வீங்க, பேராசையோடு செய்வீங்க. அந்த வேலையெல்லாம் வேண்டாம். அப்புறம் பட்ட குடியே படும், கெட்ட குடியே கெடும், பட்ட காலிலேயே படும்னு அந்த பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி செஞ்சதையே திரும்ப திரும்ப செஞ்சு மாட்டிக்கிறது. இது கிட்டத்தட்ட 18/6/2026 வரைக்கும் இருக்குன்றிருக்கேன். அந்த காலகட்டத்தில் வந்து தொழில் வேலை மாற்றங்கள் வேண்டாம், புதிய தொழில் துவங்குவது இந்த இதெல்லாம் வேண்டாம். பெரிய அளவுக்கு புது காங்கிற அது அக்ரிமெண்ட்டு, கான்ட்ராக்ட் அந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம். அதுவும் பேராசையாக பெருசாக இந்த அழகு கவர்ச்சியோட திட்டங்கள்லாம் வரும் பாருங்க, அதிலெல்லாம் ஏமாற வேண்டாம். அண்ட் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ட்ரெண்டில் அந்த மாஸ் கம்யூனிகேஷன் மீடியா, அந்த இன்டர்நெட்டு, அது இதில் இது இந்த ப்ரைஸ் கிடச்சிருக்கு, அது இதெல்லாம் ஏதாவது சொல்லி அதில் ஏமாறுறது, அதெல்லாம் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு அதுலேயும் கவனம். இதை கிளிக் செஞ்சால் இப்படி உங்களுக்கு கிடைக்கும், இந்த ஓடிபியை சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸ் இருக்கும், இந்த இது கிடச்சிருக்கு, இதுக்கு இவ்வளோ என்னென்னமோலாம் இப்போ தான் டிவியில் தான் போட்டுருக்காங்களே, சைபர் கிரைம் அந்த போலீஸார் வந்து அவங்க அறிவுறுத்தல் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள், இது இப்படி செய்யாதீங்க, இதை செய்யுங்க, அதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் 2 மாதங்கள் உங்கள் புத்தியை தொலைக்கிற மாதிரி. ஏன்னா நீங்கள் உங்கள் வேகம் கோவம் உள்ள ஆள் தான், புத்திசாலி அல்ல. மோடு முட்டி. மோடு முட்டின்னா செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுன்னு வாடிக்கையாக இருக்கும். 18/6/25க்கு அப்புறம் புதனுடைய சாரத்தில் பயணிக்கிறப்ப ஓரளவு புதிய முயற்சிகள், ஓரளவு நல்ல இது செய்யலாம். இருந்தாலும் ரொம்ப கால்குலேட்டிவாக செய்யணும்.
புத்திசாலித்தனமாக அதை ஈடுபடலாம், அதில் வெற்றி கிடைக்கும். அதனால் புதிய முயற்சி 7:30லேயே செய்யலாங்கிற அப்போ தான் செய்யணும். அதாவது 18/6/2026க்கு அப்புறம் புதிய முயற்சிகள் ஏதோ லைட்டாக செய்யலாம். கால்குலேட்டிவாக செய்யணும். ஓவராக கடன் வாங்கி செய்ய வேண்டாம். அதாவது ஸ்டார்ட் வித் ஸ்மால் அப்படின்னு சின்னதாக ஆரம்பித்து அப்படி அப்படியே புத்திசாலித்தனமாக அப்படியே டெவலப் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை அதில் போட்டு அப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.